மாமா, எங்க என் தம்பி ஆளை காணோம்?
தெரியலம்மா, காலையில ஆளா காணோம்.
காலையில இருந்து ஆளே காணோமா? என்ன சொல்ற?
ஆமாம்மா, காலைல துண்டுறதுக்கு ஏதோ கேட்டானாமே, இல்லைன்ட்டியாமே.
ஆமா, காலைல தின்றது கேட்டான். அப்படின்னா ஐயோ, என் தம்பி ஆளை காணுமே, எங்க போனான்னு தெரியல. ஐயோ, வாயா, வெளிய வாயா, உள்ள வாயா.
ஏய், என்ன கத்தினு கிடக்குற?
என் தம்பி ஆளை காணோம், போய் எங்க தேடி தேடு வாயா, போயா.
ஏய், அவன் எங்க போனானே என்ன போய் தேட சொல்ற?
ஐயோ, அவன் பசி தாங்க மாட்டான். காலையில தான் தின்றது கேட்டான், நான் இல்லன்ட்டியா, போய் தேடின்னு வாயா அவனை.
அம்மா, அவனை பார்த்தா ரொம்ப சோகமா இருந்தாம்மா.
ஐயோ, என்ன பண்ணீங்கன்னு தெரியல, போய் கொஞ்சம் பாரியா, எங்க போய்க்கிறேன்னு தெரியலையே. டேய் தம்பி, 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 யோ, என்ன உனக்கு என்ன கஷ்டமா இருக்குது?
ஏய் கத்தாதே, அக்கம் பக்கம் ஓடியாந்துட போறாங்க.
எனக்கு தான் கஷ்டமா இருக்குது. யோ, போயா, எங்கன்னா போய் பாரியா.
ஐயோ, இந்த தண்டத்தை போய் எங்க போய் திறந்து தெரியல. டேய் தடியா, எங்கடா இருக்கிற? கொஞ்ச நேரம் டிவி பார்க்க வராளா இவா?
போயா போயா, அந்த கடையில போய் தேடி பார்த்துன்னு வாயா. தம்பியோட தான் நீ வீட்டுக்கு வரணும்.
அவன் கச்சனாவோட ஒரு கிலோ மிச்சம் வாங்கி தர சொன்னான், நான் எங்கடி போறது?
வாங்கி கூட.
அப்படியே அப்பா எதனா வாங்கினு வாப்பா.
ஒரு துண்டத்துலயே இருக்குதுங்களே. ஏய் தடியா, தடியா, எங்கடா போன?
மாமா, அவன் லாஸ்டா தான் சொல்லிட்டு போனானா மாமா.
அம்மா, அவன் இந்த லாஸ்டா இந்த பொறையை கேட்டாம்மா, நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஏன் கொடுத்தா என்ன குறைஞ்சிருவா? போற போற தானே.
ஆ, எந்த ஆச்சா?
எப்படி திந்து பாரு. ஐயோ தம்பி, எங்க போனே தெரியலையேடா.
அது பாரு, அதுதான் எங்க வீடு. எங்க அக்கா வெளியே உட்காந்துக்கிட்டு பாரு.
ஐயோ, என் தம்பி எங்க போனான்னு தெரியலையே. டேய் தம்பி வந்துடுறா, எங்கடா போன?
அது பாரு, எங்க அக்கா ஐதுனுக்குது, என் மேல ரொம்ப பாசம்.
சரி, இப்ப நாங்க என்ன பண்ணோம்?
எங்க அக்கா கிட்ட போய் உங்க தம்பியை கிடைச்சிட்டாங்க, காசு கொடுத்தா தான் விடுவாங்களாம் அப்படின்னு கேளுங்க.
ஆ அப்படின்னு கேட்டு எங்களை புடிச்சு குடுத்துட்டு இருக்கா போலீஸ்ல.
மச்சி, இவன் சொல்ற மாதிரி செஞ்ச வேலைக்கு ஆகாதே. டேய், உனக்கு ஐடியா சொல்றா.
அப்போ நான் கிணத்துல விழுந்துட்டேன்னு சொல்லுங்க.
ஆ, இது ஒரு அளவுக்கு ஓகேன்னு நினைக்கிறேன்.
டேய், இவன் கிணத்துல வந்தா தண்ணியில மேல வந்துருமே, நம்ப மாட்டாங்கடா.
நான் அவ்வளவு குண்டா வைக்கிறேன்.
நீனா அவ்வளவு ஒல்லியா வைக்கிற?
நான் சொன்ன ஐடியா கரெக்டா இருக்கும், போய் சொல்லுங்க. எங்க அக்கா உன்ட காசு வாங்கின்னு வாங்க.
இந்த பார், நாங்க போய் சொல்லுவோம். உங்க அக்கா எதனா ராங்கா போச்சுன்னா கை காலை கட்டி போட்டு அவங்க வீட்டுல இருக்கிற பொருளை திருடின்னு போயிடுவோம்.
திருன்னா எனக்கும் பங்கு கொடுக்கணும்.
இவனாடா இவன் அக்கா வீட்டுல திருட சொல்றான்.
இது துண்டுறதுக்குன்னே உடம்பு வளர்த்து வச்சுக்குது போலுக்குது. சரிவா, நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம்.
டேய், எங்கடா போன தம்பி?
இது போன வேலைக்கு ஆகாது.
ஐயோ அக்கா அக்கா, ஐயோ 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 ஐயோ.
ஆஹா, ஓவரா நடிக்கிறானுங்களா?
அக்கா அக்கா,
ஏன்பா எதுக்கு இப்படி அழுவுறீங்க? என்னப்பா ஆச்சு சொல்லுங்கப்பா.
நாங்க என்னன்னு சொல்லுவோம், இந்த ஆளாகல உருவோம்
இந்த அழகுல உருவம்னா அப்ப என் தம்பியா?
அப்படிதான் நினைக்கிறேன்க்கா.
நாங்க கிணத்துல குளிச்சுட்டு இருந்தோம்.
கிணத்துல குளிச்சுன்னு இருந்தீங்களா? அப்புறம்
ஸ்ட்ரைட்டா ஒரு யானை வந்து குச்ச மாதிரி ஒரு உருவம் தண்ணியெல்லாம் மேல வந்துச்சு.
தண்ணி எல்லாம் மேல வந்துச்சா? அப்புறம்
அப்புறம் என்ன, அந்த உருவம் யாருன்னு பார்த்தா உன் தம்பிக்கா.
ஐயோ, ஏன் thambi கிணத்துல குளிச்சுட்டானே, என்னப்பா ஆச்சு அவனுக்கு?
அவனுக்கு ஒன்னே ஆகலக்கா, அவன் குச்ச குதியில கிணத்துல இருக்கிற தண்ணி தான் வெளியே வந்துச்சு.
எப்பா, அவனுக்கு ஒண்ணும் ஆகலையா?
ஆஹா, அந்த கிணத்துக்கு சொந்தக்காரன் அவனை கட்டி போட்டு வச்சுக்கிறான், காசு கொடுத்தா தான் விடுவேன்றான்.
காசா? ஐயோ, இது வராரு.
வா நந்த சொல்லு அவகிட்டயே.
என்ன கேள்வி கூட்டின்னு வராரு?
கஜா, ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு கஜா.
பெரிய விஷயமா? என்ன ஆச்சு?
உன் தம்பி நம்மளெல்லாம் விட்டு போயிட்டானா, இந்த அம்மா தான் பார்த்தாங்களாம்.
என்ன சொல்ற?
என்னடா இது புது குழப்பமாகுதே?
தெரியலையே.
சொல்லுமா என்ன நடந்ததுன்னு.
ஆமாமா, உங்க தம்பி குண்டா தானே இருப்பான்.
ஆமா.
அப்ப அவன் தாமா போயிட்டாமா.
போயிட்டானா? என்ன சொல்ற?
ஆமா, அது வழிதான் காட்டினாங்க.
அதிரி தான் கட்டினாங்களா? என்ன சொல்ற?
ஆமா, அந்த நீயா நானாவில வருவாரு குண்டா, அடுத்த வாரம் தான் வருவாரு.
இவ்வளவு அவரை பத்தி தான் சொல்லியிருந்தியா?
ஆமா, அவர் தான் குண்டா வருவாரு. நீ தானே யாராவது குண்டா வந்தாங்களான்னு கேட்ட.
ஐயோ, யோ அமுச்சுடியா அந்த அம்மாவை.
ஏமா நீ போ.
50 ரூபாய் கொடு.
50 ரூபாவா? அதெல்லாம் கொடுக்க முடியாது போ.
ஏய், சைதாப்பேட்டை ரவுடிரா நானு, என்கிட்டே வச்சுக்கிறியா?
யோ அமுச்சு முடியா குத்த.
இந்தா 50 ரூபா. இந்தா.
இத நான் கேட்கும் போதே குடுத்திருந்தா வாங்கி இருப்பேன், இத நான் வாங்க மாட்டேன்.
என்னம்மா இப்ப என்ன பண்ண சொல்ற?
100 ரூபாய் குடுறா சோமாரி, இல்லைன்னா ரவுண்டு கட்டி அடிப்பேன்டா.
ரவுண்டு கட்டி அடிப்பியா? இந்தாம்மா.
கொடே, எவனாகிலும் வரட்டும், வாடா பாக்கலாம்.
யோ, என் தம்பி இருக்கிறானாயா, போய் கூட்டணும் வாயா.
எங்க இருக்கிறானா?
எங்கேயோ கட்டி போட்டு வச்சுக்கிறாங்களா, போய் கூட்டணும் வாயா.
நீங்க யாராவது வந்தா வேலைக்கு ஆகாது, அவங்க விட மாட்டாங்க.
விட மாட்டாங்களா?
அப்ப எவ்வளவுதான் காசு கேக்குறாங்க?
5000.
6000.
5000 6000? என்னப்பா 5000 நீ 6000ன்ற?
வேலையெல்லாம் விட்டு வந்துக்கிறேன், எங்களுக்கு தேவையில்ல.
வேணாம்னா சொல்றீங்க, எங்களுக்குண்ணா நாங்க போறோம்.
எப்ப எப்பா நில்லுங்கப்பா, எங்க தம்பி எப்படியாவது கூட்டு வந்துருங்கப்பா. யோ காசு கொடுத்து அனுப்பியா?
டக்குன்னு குண்ணா, மரம் சாஞ்சிர போதே.
தண்டத்துக்கு அவனுக்கு வேற செலவா?
எடியா மொனவாத, உங்க அப்பா காணாம போய் தான் கொடுத்துருக்க மாட்டேன்.
இந்தா போய் கூட்டின்னு வாங்க.
பத்திரமா கூட்டினாங்கப்பா.
சரிக்கா.
இவங்களும் ஏமாத்திடுவாங்கன்னு தெரியலையே.
டேய், அந்த தொன்னை கிட்ட 5000 ரூபாய் வாங்கணும்னு சொல்லு.
சரி நான் பாத்துக்கிறேன்.
இந்த 5000 ரூபாய்.
இங்க இவ்ளோ விஷயம் நடக்குது பாரு. உங்க அப்பா பாரு தின்னுங்கனே இருக்குது.
அவர்கிட்ட ஏன்டி போற?
உங்க அப்பா பத்தி பேசினா மட்டும் உன் கோவம் வந்துருமே. ஒரு பொற குத்துனா என் தம்பி போயே இருந்திருக்க மாட்டான்.
ஏய் அங்கனே ஏத்தி பாத்துங்க, அதான் வந்துட்டுமே.
என்ன போன வேலை முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு. வேற காசா? இந்தா, எங்களுக்கு 3000, உனக்கு 2000. இந்தா.
அப்பா, ஒரு வாரம் கரெக்டா இருக்கும்.
போ, தேன் நிக்கிறாங்க பாரு.
அப்பப்போ கூப்பிடுனா.
கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
சரி போ போ.
டேய், இது ஒரு 3000, பாக்கெட்ல ஒரு 1000, மொத்தம் 4000. இந்தா, உனக்கு 2000, எனக்கு 2000.
யோ, அங்க போற என் தம்பி வரான்.
அக்கா அக்கா
தம்பி எங்கடா போன?
அக்கா, நான் துண்டுறது கேட்டேன்ல, நீ இல்லன்னு ஒண்ணு செத்துலான்னு தோணுச்சுக்கா.
சாரிடா தம்பி, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். அதுக்கெல்லாம் இப்படி பண்ணலாமாடா?
நல்ல வேலைக்கா, நான் குச்ச ஒண்ணு தண்ணி எல்லாம் மேல வந்துச்சு, நான் தப்பிச்சேங்கா.
நீ தப்பிச்சிட்ட. நாங்க 6000 ரூபாய் மொழி வச்சோம்.
6000மா? 5000 தானே?
உன்னை கூட்டின்னு வந்தவங்க 1000 ரூபாய் எடுத்துக்கினாங்கப்பா.
காடு பசங்க ஏமாத்திட்டானுங்களா?
தம்பி வா, உங்க மாமா கிட்ட போய் உட்காரு. நீ என்ன கேட்டாலும் நான் செஞ்சு தரேன்னா எங்கேயும் போக கூடாது.
சரிக்கா.
டேய் பாத்து உக்காரா, மழை பெஞ்சுது, ஈரத்துல இறங்கிட்ட போதே.
அக்கா அங்க பேரு மாமா கிண்டல் பண்தே.
யோ போயா, என் தம்பி சூடா வாங்கிட்டு வந்து குடியா.
ஏம்பா அந்த பொறைய வாங்கிட்ட கூட சாப்பிடுங்க ஆகட்டும்.
நான் தரமாட்டேன்.
ஐயா இது ஒண்ணும் எனக்கு வேணாம். ஏக்கா நீ போய் பஜ்ஜி சுடு.
போயா, 2 கிலோ மாவு வேணாயா.
2 கிலோவா?
யோ போயா, அது பத்தாதே. எப்ப பார்த்தாலும் புலம்பினே இருக்குது.
இங்க பாத்தியா?